கொண்டு வருவோம்னா கிடையாது. பல இடங்களில் வக்ஃபு சொத்தை சொத்தை அபகரித்துக் கொண்டிருப்பது அரசாங்கம் என்பதை அதையும் தைரியமாக சொல்ல வேண்டிய அவசியம் இந்த நேரத்தில் இருக்கு. அப்படி இருந்தால் எப்படி ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர், ஒரு டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட் அதை அரசுக்கு சார்பாக பணி செய்யாமல் நேர்மையாக தீர்ப்பு கொடுக்கக்கூடிய அந்த ப்ரொவிஷன் கண்டிப்பாக நிற்காது என்பதை இந்த நேரத்தில் கூற விரும்புகிறேன். நண்பர்களே, இரண்டாவதாக பேசப்படாத விஷயங்களை மட்டும் நான் தொட விரும்புகிறேன் என்று கூறினேன். இது கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய சட்டம் இஸ்லாமியர்கள் சார்ந்திருக்கக்கூடிய விஷயம் மட்டுமல்ல, வெவ்வேறு பின்னணியில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு விஷயம். அதில் குறிப்பாக எஸ்டி வகுப்பை சார்ந்தவர்களும் இதில் உள்ள அடங்குகிறார்கள் என்பதை மறந்துவிட வேண்டாம். நம்முடைய மாநிலத்தில் அப்படி ஒரு சூழல் இல்லாமல் இருக்கலாம். மற்ற மாநிலங்களில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களில் எஸ்டி வகுப்பை சார்ந்தவர்கள் இடம் பெறுகிறார்கள் என்பதை மறந்துவிட வேண்டாம். அது போன்ற இடங்களில் எஸ்சி எஸ்டி பிரிவினரை சார்ந்தவர்களுக்கு அரசியல் சட்டத்தில் ஷெட்யூல் ஐந்தின் கீழ் முழுமையான பாதுகாப்பு இருக்கு என்பதை இந்த நேரத்தில் மறந்துவிடக்கூடாது. அவர்களுடைய நிலங்களை நீங்கள் தொடுகிறீர்கள் என்றால் ட்ரைபல் கவுன்சில், ஸ்டேட் கவுன்சிலுடைய விவாதம் ஒப்புதல் பெற்ற பிற்பாடுதான் இந்த சட்டம் அங்கே அமலாக்கப்படும். அது ஜம்மு அண்ட் காஷ்மீரா இருந்தாலும் சரி, அல்லது லட்சத்தீப்பா இருந்தாலும் சரி, இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய எஸ்டி வகுப்பை சார்ந்த இஸ்லாமியருடைய சொத்தை வக்ஃபில் இருக்குது என்றால் அதை நீங்கள் அவரிடம் விவாதம் செய்யாமல் நீங்கள் அந்த சட்டத்தை கொண்டு வருகிறீர்கள், கொண்டு வந்திருக்கிறீர்கள் என்றால் அது கண்டிப்பாக உச்ச நீதிமன்றம் தூக்கி எறியக்கூடிய ஒரு ஒரு சட்டமாக இந்த சட்டம் இருக்கும் என்பதை இந்த நேரத்தில் வலியுறுத்தி கூற கடமைப்பட்டிருக்கிறோம். ஆகவே ஏதோ நம்முடைய சூழலில் மட்டும் இது பார்க்க வேண்டாம். வெவ்வேறு மாநிலங்களில் இருக்கக்கூடிய மதத்தால் இஸ்லாமியர்களாக இருப்பார்கள், ஆனால் அவர்கள் ஆதிவாசி மக்களாக இருக்கக்கூடிய காரணத்தினால் அவர்கள் சொத்தில் நீங்கள் கை வைத்தீர்கள் என்றால், வைப்பதற்கு திட்டமிடுகிறீர்கள் என்றால் இந்த சட்டம் கண்டிப்பாக உச்ச நீதிமன்றத்தில் சேலஞ்சில் இருக்கும்போது இந்த இந்த பேசிஸ்லயும் இந்த சட்டம் தூக்கி எறியப்பட வேண்டிய ஒரு சட்டமாக மாறும் என்பதை இந்த நேரத்தில் கூற கடமைப்பட்டிருக்கிறேன். இறைவன் சொத்து, இந்த இறைவன் சொத்தினுடைய புனிதத்தை பாருங்கள். இது போன்ற இறைவன் சொத்தை கொண்டாடக்கூடிய ஒரு மதம் வேற எந்த மதமும் கிடையாது, இஸ்லாமியர்கள் மதம் தான். இந்த மதத்திற்கு யாரு வேணுமானும் கொடுக்கலாம். ஆனால் இப்பொழுது கொண்டு வந்திருக்கக்கூடிய சட்டத்தில் ஒரு பாகுபாட்டை உருவாக்கி வக்ஃபுக்கு நான் என்னுடைய சொத்தை எழுதி கொடுக்கிறேன் என்று சொன்னால் அவர் ஐந்து ஆண்டுகள் இஸ்லாமியராக பிராக்டிஸ் பண்ணவராக மட்டும் இருக்க வேண்டும் என்று கூறுகிறார்கள். எவ்வளவு அசிங்கமான ஒரு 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 பாகத்தை இதில் சேர்த்திருக்கிறார்கள். ஆகவே இந்த ஃபைவ் இயர்ஸ் என்று அவர்கள் குறிப்பிட்டிருக்கக்கூடிய பிராக்டிசிங் முஸ்லிம்ஸ் ஃபார் ஃபைவ் இயர்ஸ் இருக்கணும்னு சொல்வது வந்து கண்டிப்பாக அரசியல் சட்டத்தில் இருக்கக்கூடிய என்னுடைய மதத்தை நான் கடைபிடிப்பதற்கு, என்னுடைய மத நம்பிக்கையை நான் தொடர்வதற்கு, அது எந்த மதமாக இருந்தாலும் சரி, அது இந்து மதமாக இருந்தாலும் சரி, அது இஸ்லாமிய மதமாக இருந்தாலும் சரி, அது கிறிஸ்தவ மதமாக இருந்தாலும் சரி, அது எனக்கு ஒரு அடிப்படை உரிமை என்று எனக்கு அரசியல் சட்டம் கொடுத்த பிறகு நீங்கள் அதை வெவ்வேறு விதத்தில் பிரிப்பதற்கு இத்தனை ஆண்டுகள் இஸ்லாமியராக இருந்தவர் மட்டும்தான் வக்ஃபுக்கு நீங்கள் டொனேட் பண்ண வேண்டும் என்று கொண்டு வந்திருக்கக்கூடிய பிரிவு என்னுடைய மத நம்பிக்கைக்கு எதிரானது. என்னுடைய அடிப்படை உரிமையான எந்த மதத்தையும் நான் பின்பற்றக்கூடிய ஆர்டிகிள் இருபத்தி ஐந்திலும் இருபத்தி ஆறிலும் இருக்கக்கூடிய அந்த பிரிவுக்கு முரணானது என்பதை இந்த நேரத்தில் வலியுறுத்தி, இறுதியாக மாநிலங்களில் இருக்கக்கூடிய ஸ்டேட் போர்ட்ஸ்ல தலையீடு செய்வதற்கு மத்திய இந்த சட்டத்தின் மூலமாக மத்திய போர்டு மூலமாக முயற்சிகள் எடுக்கப்படுகிறது. இது எங்களுடைய மத நம்பிக்கைகளில், மதத்தை நாங்கள் பின்பற்றுவதில் எங்களுக்கு நீங்கள் முரணாக செயல்படுகின்ற ஒரு விஷயமாக இருக்கு. அடிப்படை உரிமையாக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அரசியல் சட்டத்தில் மீறப்பட்டிருக்கக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம் உச்ச நீதிமன்றத்தில் கண்டிப்பாக தூக்கி எறியப்படும் என்று கூறி, இது ஏதோ கவர்னர் சார்ந்த தீர்ப்பு மட்டும் சேலஞ்சில் நீங்கள் எல்லாம் வென்ற ஒரு தீர்ப்பு கிடையாது. கண்டிப்பாக இதிலும் உச்ச நீதிமன்றத்தில் நமக்கு சாதகமாக தொடரும் என்ற அந்த நம்பிக்கை கண்டிப்பாக இருக்கு. ஆனால் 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 உச்ச நீதிமன்றத்தை என்னை விட கசப்பான அனுபவங்களை அனுபவித்த ஒரு சமூகத்தின் முன் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். ஆகவே எந்த நீதிமன்றத்தையும் நாம் நம்பக்கூடாது என்பதில் நாம் தெளிவாக இருக்க வேண்டும். நீதிமன்றத்தில் வாதாடக்கூடிய வழக்கறிஞர் நான். நீதிமன்றத்தில் பல நல்ல நீதிபதிகள் இருக்கிறார்கள் என்பதை பகிரங்கமாக போற்றக்கூடியவன் நான். ஆனால் அதே நேரத்தில் நீதிமன்றத்தில் எப்பொழுதும் நாம் எதிர்பார்க்கிற நீதி நாம் பெற முடியாத பல சூழல்கள் இருக்கு என்பதை அந்த கசப்பான உண்மையை ஏற்று இந்த போராட்டம் என்பது இது ஒரு துவக்கமாக மட்டும் இருந்து, இந்த ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி என்பது ஒரு துவக்க போராட்டமாக இருந்து, இது வெறும் இஸ்லாமியர்கள் மட்டும் பங்கேற்கக்கூடிய ஒரு கூட்டமாக இருக்கக்கூடாது. அடுத்தது பட்டியலில் யார் இருக்கான்னு தெரியும். ஃபாதர் எக்ஸி செல்வராஜ் அங்கே உட்கார்ந்து அமர்ந்திருக்கிறார். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கு. ஒரு கத்தோலிக்க திருச்சபை சார்ந்த ஒரு மூத்த ஃபாதர் இங்கே அமர்ந்திருக்கிறார். எனக்கு முன்னாடி பேசிய ஃபாதர் சுந்தரி சுந்தரி மைந்தன் இங்கே பேசினார். ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் வாழ்கின்ற தூத்துக்குடியில் அவர்கள் பார்த்து பார்க்காதது போல் இந்த இந்த தெருக்களில் போய் இருக்கிறார்களே, அடுத்தது அருவாள் எங்க தலையில் வருகிறது என்பது அவர்கள் மறக்கக்கூடாது என்பதை கூற விரும்புகிறேன்.
ஆகவே இது இஸ்லாமியருடைய பிரச்சனை, இஸ்லாமியர்கள் ஏற்பாடு செய்கிறார்கள் என்று நாம் ஒதுங்க வேண்டாம். இன்று நாம் அவர்களுடன் கைகோர்த்து நிற்கவில்லை என்றால், கத்தோலிக்க திருச்சபையாக இருந்தாலும் சரி, சிஎஸ்ஐ திருச்சபையாக இருந்தாலும் சரி, பெந்தகோஸ்து திருச்சபையாக இருந்தாலும் சரி, நாளைக்கு உன்னுடைய வீட்டிற்கு வரும்பொழுது, என்னுடைய வீட்டிற்கு வரும்போது இந்த சகோதர சகோதரிகள் என்னோடு இருக்க வேண்டும் என்று நான் கேட்டு, ஆகவே திருச்சபை இந்த நேரத்திலேயே அவர் ஏற்கனவே கேரளாவில் இருக்கக்கூடிய பிஷப்ஸுடைய அவல நிலையை மிக வாய் கூசாமல் மூத்த ஃபாதர் சுந்தரமேந்தன் எடுத்து கூறினார். அதை நான் மறுபடியும் வலியுறுத்த விரும்புகிறேன். சிபிசிஐ தலை குனிய வேண்டிய செயல்கள் கேரளாவில் நடந்தது என்பதை இந்த நேரத்தில் கூறி, இஸ்லாமியர்களுடைய போராட்டமாக மட்டும் கிறிஸ்தவர்கள் தூத்துக்குடி நகரத்தில் கிறிஸ்தவர்கள் விட்டுவிடக் கூடாது. அவர்களுடன் தொடர்ந்து இணைந்து போராடுவோம். இது வெறும் வக்ஃபு சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அல்ல, அதை தாண்டி சிறுபான்மையினருடைய உரிமை சார்ந்த ஒரு போராட்டம். அந்த போராட்டம் நீதிமன்றத்தில் நடக்கட்டும். நீதிமன்றத்தில் வழக்கறிஞரிடம் அடமானம் வைத்து நாம் செல்லக்கூடாது. தொடர்ந்து போராட்ட களத்தில் நம்முடைய மத எந்த சார்புகள் இருந்தாலும் அதை ஒதுக்கி வைத்துவிட்டு ஒன்றாக ஒரே அணியில் தொடர்ந்து போராடுவோம் என்று உறுதி கூறுகின்ற ஒரு கூட்டமாக இந்த கூட்டத்தை பார்த்து மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இங்கே வந்திருக்கக்கூடிய காரணத்தினால் சுருக்கிக் கொண்டு வாழ்த்தி தொடர்ந்து இந்த போராட்டத்தில் வெவ்வேறு மாவட்டங்களில் உங்களுடன் இணைந்து நாங்கள் பயணம் செய்வோம், பயணம் செய்வோம் என்று கூறி அப்படியே முடிச்சுட்டு போயிட்டேன்னா எனக்கு மரியாதை இல்லை, உங்களுக்கு மரியாதை இல்லை. இது இந்த கூட்டத்தில் ஒரு மேடையை கொடுத்திருக்காங்க. அதை இன்னும் ஒரு ஒரே நிமிஷம் எடுத்துக்கிட்டு அவங்க வருத்தப்பட மாட்டாங்க. தூத்துக்குடியில் சுட்டுக் கொல்லப்பட்ட பதினாறு குடும்பங்களுக்காக தொடர்ந்து அந்த போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறேன் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். உச்ச நீதிமன்றத்தில் இது சார்ந்திருக்கக்கூடிய தாசில்தார்களும் ஏடிஜிபியும் மூத்த வழக்கறிஞர் கபில் சிபலை வைத்து உச்ச நீதிமன்றத்தில் தவறான விஷயங்களை முன்வைத்து அவர்கள் ஒரு தடை ஆணையை பெற்றிருக்கிறார்கள். அந்த தடை ஆணையை கண்டிப்பாக நீக்குவதற்கு பதினாறாம் தேதி வழக்கு போடப்பட்டிருக்கிறது. அன்னைக்கு நாங்கள் முழு முயற்சி எடுத்து தொடர்ந்து சென்னை உயர் நீதிமன்றம் அந்த வழக்கை தொடர்ந்து கொண்டு சென்று மாண்புமிகு அமைச்சர் இருக்கக்கூடிய காரணத்தினால் அந்த கோரிக்கையை அவர்கள் தூத்துக்குடியை சார்ந்தவர் என்ற காரணத்தினால் உரிமையுடன் கேட்கிறேன். நம்முடைய அரசு அதை எடுத்து நடத்த வேண்டிய ஒரு பொறுப்பு இன்று இருக்கு என்பதை கூற விரும்புகிறேன். எந்த அரசு அருணா ஜெகதீசன் அறிக்கையை ஏற்றுக்கொண்டோ ஏற்றுக்கொண்டதோ அதே அரசு தாமதம் இல்லாமல் இன்னும் ஒரு வருஷம் இருக்கு என்று காத்துக்கொள்ளாதீர்கள். நாலு வருஷம் போச்சு. இந்த கடைசி ஆண்டில் நீங்கள் ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் நியமனம் செய்து ஏற்கனவே அருணா ஜெகதீசன் அவருடைய அறிக்கையில் கொண்டு வந்திருக்கக்கூடிய அனைத்து சாட்சியத்தையும் அடிப்படையில் கண்டிப்பாக அந்த கொலைகளுக்கு காரணமாக இருந்த காவல்துறை அதிகாரிகள் பதினேழு பேருடைய பட்டியலிட்டு இருக்கிறார்கள். அந்த அம்மையார் மிக சிறப்பாக அந்த நீதிபதி அந்த அறிக்கையை கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த இறந்த குடும்பங்களுக்கு, தூத்துக்குடி குடும்பங்களுக்கு நாம் வீர வணக்கம் செலுத்தி அந்த போராட்டத்தை தொடர்ந்து கொண்டு செல்வோம். அந்த போராட்டத்தில் எந்த அணியில் இருந்தாலும் நீங்கள் அதை ஆதரிப்பீர்கள் என்று தெரியும். ஆகவே இதை கூறுகிறேன். பதினாறாம் தேதி வக்ஃபு சட்டம் மட்டும் உச்ச நீதிமன்றத்துக்கு வரல, ஸ்டெர்லைட் வழக்கும் வருகிறது என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.